வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். எல்லோரும் நம்ம நல்லா இருப்போம்னு நினைக்கிறோம். அப்போ இந்த energy லெவல் பற்றி பேசப்படும் பொழுது ஒரு ஜீவசமாதியிலேருந்து இன்னொரு ஜீவசமாதிக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா 72 ஹவர்ஸு கேப் விட்டு தான் போகணும். இமிடியேட்டாக போகக்கூடாது. போகணுன்னா தலைவலி வந்துடும். ஏன்னா இந்த energy ஒரு ப்ராசஸில் இறங்கி இருக்கும். அந்த சமாதிக்கிட்ட வந்து தியானம் பண்ணுறோம். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தியானம் பண்ணும்போது அங்கேருந்து வெளிப்படுத்தப்பட்ட அந்த சமாதியிலேருந்து வெளிப்படுத்தப்பட்ட அந்த வைப்ரேஷனை வந்து நம்ம பாடி ரிசீவ் பண்ணியிருக்கும், நமக்கு தெரியாமல் அன்னோயிங்லி. அதை ரிசீவ் பண்ணப்பட்டதுக்கப்புறம் நம்ம உடலில் தலை முதல் பாதம் வரைக்கும் அதனுடைய வைப்ரேஷன் சுழற்சி தன்மையில் எல்லா செல்களுக்குள்ளேயும் புகுந்து வேலை பார்த்துட்ருக்கோம். நீங்கள் அப்படியே பக்கத்துலேயோ அங்கனக்குள்ளே பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு ஜீவ சமாதி ஏதோ ஒன்று அருகாமையில் இருக்கக்கூடிய இதில் வந்து நம்ம திரும்ப போகிறோம் அப்படின்னா இது ப்ராசஸ் எடுத்து ப்ராசஸ் வந்து செட்டில் டவுன் ஆகிறதுக்கே 72 ஹவர்ஸ் ஆகும். அதுக்குள்ளேயே அடுத்த சமாதிக்குள்ளே போய் உட்காந்தோன்னா என்ன ஆகும்? அந்த சித்தர், அந்த ஞானி, அந்த இன்னொரு சங்கல்பம், அவர் வேற ஒரு சங்கல்பத்தில் உட்காந்துருப்பார். எல்லா ஞானிகளும் ஒன்னஸில் இருந்து வந்தவங்கன்னா கூட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் சங்கல்பங்கள் இருக்கும். அந்தந்த காலகட்டத்துக்கு மக்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி அவங்க சங்கல்பத்தில் இருந்து அவங்க உயிரை சிவர விட்டு, அதை உயிர் மையத்தை சிவர விட்டு அதில் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருப்பாங்க மக்களுக்காக. அப்போ போகர் பெருமான்கிட்ட போகும்போது அவருடைய இது வந்து முழுக்க முழுக்க மருத்துவ துறைக்கு உண்டான வைப்ரேஷன் தான் அங்கேருந்து வெளிப்படுத்தப்பட்டுட்டு இருக்கும். கொங்கணவர் சமாதிக்கு திருப்பதிக்கு போனோம்னா அங்கே முழுக்க முழுக்க பொருளாதார வைப்ரேஷனுக்கு உண்டான வைப்ரேஷன் தான் அங்கே சமாதியிலேருந்து அந்த திருப்பதி அந்த கொங்கணவர் சமாதியிலேருந்து வெளிப்படுத்தப்பட்டுட்டு இருக்கும். இது ரெண்டும் நேர், அதாவது எதிர்மறையானது. இப்போ இதே இது ஒரு மருத்துவ குணம் உள்ள இன்னொரு சமாதிக்கு போனால் கூட அங்கேயே ஓவாமை வரும், அங்கேயே ஒரு அலர்ஜி வரதான் செய்யும். ஏன்னா இவர் வந்து போகர் பெருமானார் வந்து நவபாசானம், அதாவது கொடுமையான விஷம், ஒரு 9 விஷங்களை எடுத்து அதில் இருந்து மருத்துவ குணத்தை வெளிப்படுத்துவது எப்படின்னு சிந்தனைக்கு எடுத்து அந்த சங்கல்பத்தில் இருந்து அதை வந்து சரி இவ்வளோ பெரிய பிரம்மாண்டத்தை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம், இது அழியவே கூடாதுன்னு சொல்லி மலையை தேர்ந்தெடுத்து அந்த மலையும் ஒரு கடல் மட்டத்தில் இருந்து இவ்வளோ அடியில் இருக்கணும், எந்த விதமான அழிவுகள் வரும்பொழுது இந்த மலையை பாதிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு மேலே போய் அந்த தண்டாயுதபாணியை அவர் நிறுவி அவர் என்னென்னமோ பண்ணி வச்சிருக்காரு. அதுக்குள்ள அந்த ப்ராசஸ்.
அப்போ இதே மாதிரி இன்னொருத்தர் வந்து அதே கொடிய விஷங்களை வந்து காம்பினேஷனில் ரேஷியோவில் கொண்டாந்து பண்ணியிருப்பாங்களா அப்படின்னா ஒரு கொஸ்டின் தான். வேறு எதையாவது வச்சு அவங்க பண்ணியிருக்கலாம், மருத்துவ வந்து மூலிகைகளை வச்சு பண்ணியிருக்கலாம். அப்படி என்ன நம்பர் இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். லைஃப்பில் வந்து இதை புரிஞ்சால் மட்டும்தான் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆன்ம விழிப்பு நிலை வரும். இப்போ இந்த நிலையை பற்றி நீங்கள் யாராவது ஒருத்தர் வந்து ஓப்பன் அப் பண்ணி உங்கள் சொந்த பந்தங்கள்கிட்ட இல்லை நண்பர்கள்கிட்ட யாருக்கிட்டையாவது பேசி பாருங்கள், எனக்கு ஒன்றுமே புரியலன்ட்டு போயிடுவாங்க. யாருக்கும் புரியாது. அவங்க எல்லாம் டோட்டலி இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாயா, அந்த மாயையில் மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டில் கட்டுண்டு சிக்குண்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாது. அப்போ பிறவி அவங்களுக்கு இருக்கா இல்லைன்னா அடித்து 100% இல்லை. நீங்கள் எத்தனை பர்சன்டேஜ், 20, 200%, 300% அவங்களுக்கு சொல்லிடலாம், உனக்கு பிறவி உண்டுப்பா, அடுத்த பிறவி உண்டு, ரெடியாக இருந்துக்கோ. எப்போ எனக்கு பிறவியே இருக்கக்கூடாது. அது எப்படி மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டில் கட்டுண்டு சிக்குண்டு கிடக்கும்போது அவங்களுக்கு அந்த புரிதலே இல்லை, ஆன்ம புரிதல் கிடையாது. ஆன்ம புரிதல் இல்லாத நிலையில் அவங்க வந்து எப்படி அவங்களுக்கு வந்து விடுதலை கிடைக்கும்? ஆன்ம விடுதலை எப்படி கிடைக்கும்? இறையோட இறைவனாக அவங்க கலந்து எப்படி நிற்பாங்க? கண்டிப்பாக அடித்து சொல்லிடலாம். யாரையோ ஒருத்தரை போய் காசியில் போய் முங்கி எந்திரிச்சிட்டா உடனே எல்லா பதிவும் கழிஞ்சி உடனே அவங்களுக்கு சொர்க்கம் கிடச்சிருமா? இல்லை பாபநாசத்தில் போய் பாவத்தை ஃபுல்லாக கழிச்சிட்டா ஒரே நாளில் கிடச்சிருமா? கிடைக்காது. ஏன்னா இந்த ப்ராசஸ்ல ஏன் வச்சாங்க, இப்படி ஒரு இது இன்னொரு வேர்ல்டு இருக்குது, இன்னொரு டைமென்ஷன் இருக்குது அப்படின்னு மனிதர்களுக்கு புரிய வைப்பதற்காக பல விதத்தில் பெருமானார்கள் போராடினாங்க. அவங்கள யாருமே நம்ம கண்டுக்கிறது இல்லை. இப்போ அவங்கள நம்ம கண்டுக்கிட்டோம் அப்படின்னா ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு நடக்கும். அட்டாச்மெண்ட்டில் டிட்டாச்மெண்ட், டிட்டாச்மெண்ட்டில் அட்டாச்மெண்ட், அப்புறம் பாதுகாப்பு, பொருள் வளம், மனவளம், உடல் வளம். இப்போ உங்களுக்கு பொருள் வளமும் மனவளமும் இருந்துட்டுனா உடல் வளம் தன்னால் வந்துட போகுது. ஃபஸ்ட்டு மனவளம் இருக்கணும். மனவளம் இருந்துட்டுனா உடல் வளமும் வந்துடும், பொருள் வளமும் வந்துடும், நம்மளை நோக்கி ஈர்க்கப்பட்டுரும். நமக்கு என்ன தேவையோ அது கொடுக்கும். அதாவது நேச்சர் தானே, அதாவது பிரபஞ்சம் வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். சரி, இவன் இந்த பிளானெட்டில் வாழணும்னா இவனுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து தான் கொடுத்து ஆகணும். நோ வே. அப்போ நம்ம எதில் லேக் ஆகிருக்கிறோம்? மனவளம் குன்றி இருக்கிறோம். மனவளம் குன்றி இருக்க போய் தான் பொருள் வளமும் ஈர்க்கப்பட மாட்டேக்கு, உடல் வளமும் ஈர்க்கப்பட மாட்டேக்கு. நோய் நொடிகளோடு கிடக்கிறோம், ஸ்ட்ரெஸ்ன்னு ஒரு இதுக்குள்ளே தள்ளப்படுறோம்.
டிப்ரெஷன் ஒரு இதுக்குள்ளே போகப்படுறோம். டிப்ரெஷன்னா ஒன்று உயர்வு மனப்பான்மையாக இருக்கலாம், அதாவது சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக இருக்கலாம், இல்லை இம்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக இருக்கலாம், அதாவது தாழ்வு மனப்பான்மையாக இருக்கலாம். நமக்கு ஏதோ ஒன்று எதுலேயோ ஒன்று கிடப்போம், அதுலேருந்து மீண்டும் வர முடியாது நம்மளால். ஏன் வருதுன்னு கூட நமக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா நமக்கு அறியாமலே அது வரும். இந்த பொசசிவ்னஸ் வரலாம், வெஞ்சன்ஸ் வரலாம், அது நிறைய தான் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்காங்களே. இல்லை ஜெலஸ் அப்படின்ட்டு அது ஒன்று வரலாம். நமக்கே தெரியாது அது ஏன் வருதுன்னே தெரியாது. அது அந்த உணர்வை நம்ம வந்து எதிர்ப்போம், ஏன் இது வந்தது எனக்கு. ஆனால் நமக்குள்ளே உள்ள மிச்ச மீதி இருக்கக்கூடிய இந்த ட்ராவலில் நம்ம இருக்கும்போது மிச்ச மீதி இருக்கக்கூடிய இந்த உணர்வு நிலைகள் பாப்பப் ஆகிட்டே இருக்கும் அப்பப்போ. அது வேறு. எப்பவுமே இருந்தால் அதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். இப்போ டாக்டர்கிட்ட எப்போவுமே தலைவலி இருக்குது அப்படின்னா டாக்டர்கிட்ட போவோம்ல. அப்போ டாக்டர்கிட்ட போகிற மாதிரி எப்போவுமே இந்த நிலைப்பாடு இருக்குது. பிறரை பற்றி எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அது நேற்று அந்த சொன்னல ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. அந்த டிஸ்கஷனில் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ அவங்க வந்து குறைய பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. குறைய பேசினாலே என்னுடைய பவர் போயிடும். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த பேசினா, பிறரை பற்றி அனலைஸ் பண்ணினா அந்த இடத்துல இறை சக்தி கண்ணா பின்னன்னு விரையாயிரும். இறை சக்தின்னு என்ன? ஆத்ம சக்தி விரயமாயிரும்.